ஒன் கிராம் கோல்டுல இந்த கேரளா செயின் வந்துருச்சா வந்துருச்சான்னு நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. இது ரொம்பவும் ரேர் பீஸ் உறவுகளே. மூணு மாசமா இந்த செயின் நம்ம கடையில ஸ்டாக் இல்ல, நம்மளே தயார் பண்றதுனால கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. ஆனா இப்ப இந்த one gram gold Kerala model chain இப்ப அவைலபிளா வந்துருச்சு. இதுல எட்டு புடியும் இருக்கு, பத்து புடியும் இருக்கு. டாலரோடையும் நீங்க எடுத்துக்கலாம், டாலர் இல்லாம எடுத்துக்கலாம். நிறைய உறவுகள் இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில், கேரளா உறவுகள் எல்லாம் இந்த செயின் நல்லா லாங்கா தாலி செயினா போட்டிருப்பாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அந்த செயின் படிக்க போயிருக்கும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி செயின் ஒன் கிராம் கோல்டுல நம்ம தரோம். நீங்க இதை ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல பிப்பு, அலர்ஜி, அரிப்பெல்லாம் வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி வந்துடும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இன்னொன்னு சொல்றேன், நம்ம கிட்ட வாங்கின நேரம் உங்க படிக்க போன செயின் உடனே உங்ககிட்ட திரும்பி வந்துடும். இது நான் பொய் சொல்லல உறவுகளே. நிறைய உறவுகள் நம்ம கிட்ட செயின் வாங்கின உறவுகள் வாங்கிட்டு போய் ஒரே மாசத்துல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க என்கிட்டயே. ஏங்க உங்க வாய் முகூர்த்தம் பளிச்சிருச்சுங்க, படிக்க போன செயின் உடனே வந்துருச்சுன்னு சொல்லி எங்க கிட்ட வாங்கின செயின் எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற ஏதாவது வாங்கிட்டு போயிருவாங்க. அதுதான் நம்ம கடையோட ராசியா என்னன்னு தெரியல, எல்லாம் இறைவனோட நாட்டம். அது போல உங்களுக்கும் நடக்கும் உறவுகளே இன்ஷா அல்லாஹ். யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட ஒன் கிராம் செயின், விலையில கொலுசு, ஆரம் எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கு. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.